ஓகேவா? வணக்கம், என் பேர் மோகனா. என்னோடய அம்மா பேர் சாந்தி. அவங்க வந்து பிரஸ்ட் கேன்சரில் ஒரு 6 இயர்ஸ் முன்னாடி ரொம்ப எஃபெக்ட் ஆகியிருந்தாங்க. நாங்கள் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அவங்கள காமிச்சதுக்கு அவங்களுக்கு கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னதுக்கு பிறகு அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 8 கீமோ போட்டோம். 8 கீமோக்கு அப்புறமும் டேப்லெட் கொடுத்தோம், எல்லாமே கொடுத்தோம். ஒரு 2 இயர்ஸ் நல்லா இருந்தாங்க. மறுபடியும் அவங்களுக்கு கேன்சர் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, உடம்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு சொன்னோடனே நாங்கள் இன்னொரு விழுப்புரத்தில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணி அவங்கள க்யூர் பண்ணோம். மறுபடியும் ஒரு 8 கீமோ போட்டோம். 8 கீமோக்கு பிறகும் அவங்களுக்கு க்யூர் ஆகலை. அவங்க அப்படியே தான் சஃபர்லேயே இருந்தாங்க. தென் அப்புறம் பெட் சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் அவங்களுக்கு எதுவுமே க்யூர் ஆகாமல் போன், லிவர், லங்ஸ் இந்த மாதிரி எல்லா பார்ட்ஸ்லையும் இருக்குது சொல்லிட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தான் அதுக்கப்புறம் என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கார். அவர் வந்து சென்னையில் இந்த மாதிரி doctor Krishna cancer healer centre இருக்குது, அங்கே வந்து இம்யூனோதெரப்பி தான் கொடுப்பாங்க நமக்கு, நம்ம அங்கே கூப்பிட்டு போய் காட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் பார்த்த உடனே ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் போனோங்க. அப்புறம் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு 2-3 மந்த்தில் அவங்கள பார்க்கறது கொஞ்சம் நல்லா ஃபீல் ஆனோம். தென் அப்புறம் பெட் சிடி எடுத்ததில் லங்ஸு, கிட்னி ஆல்மோஸ்ட் கிளியர் ஆகிடுச்சி, போனில் மட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் விஜயலக்ஷ்மி தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நடுவில் விஜயலக்ஷ்மி டாக்டரை பார்த்தா அவங்க கொஞ்சம் நல்லா சொல்கிறாங்க. அவங்க கொடுக்குற நம்பிக்கை க்யூர் ஆகிடும்னு ஃபுல்லாக நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. அவங்க கொடுத்த நம்பிக்கையில் சரி போனுக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதுவும் கிளியர் ஆகிடும், ஃபுல்லாக நம்ம கிளியர் பண்ணிடலான்ற நம்பிக்கை முழுசாக இருக்குது. இது வரைக்கும் அவங்களுக்கு சரியாக இருக்குது. போனுக்கு மட்டும் ஒரு 2-3 மந்த் நாங்கள் எடுத்தோன்னா கிளியர் ஆகிடும். ஸோ ரொம்ப நன்றி டாக்டர் கிருஷ்ணா எங்கள் ஹீலர் சென்டருக்கும் டாக்டர்ஸ் டீமுக்கும் ரொம்ப நன்றி.